தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, கடலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான கனமழை பெய்து வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடலூரில் வளிமண்டல சுழற்சி காரணமாக மழை பெய்து வரும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இதனால் பொதுமக்களும் விவசாயிகளும் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் நாம் செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் வினோத்குமார் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் வினோத்குமார், கடலூரில் கனமழை பெய்து கொண்டிருக்கும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா கடலூர் பகுதியில இன்று காலை பத்து மணி முதல் பாத்தீங்கன்னாக்கா திடீரென வந்து ஒரு மிதமான கனமழையானது பெய்து வருகிறது. கடலூர் பகுதியில் உள்ள கோண்டூர், சாவடி மற்றும் கடலூர் சுற்று வட்டார பகுதியிலான குள்ளஞ்சாவடி, குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்து இந்த மழையானது பெய்து வருகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா அதாவது வந்து பருவமழை தொடங்கக்கூடிய இந்த காலத்தில் முன்னடவடிக்கை முன்னெச்சரிக்கையாகவே பார்த்தீங்க அதாவது முன்கூட்டியே பாத்தீங்கன்னா தொடர்ந்து வெயிலானது சுட்டெரித்துக் கொண்டிருந்த நிலையில், அதாவது பகலில் வெயில் சுட்டெரித்த நிலையிலும் இரவில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது இன்று கடலூர் பகுதி முழுவதும் பரவலாகவே மிதமான கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை என்பது நிலை வருகிறது. தற்பொழுது வந்து பெய்துள்ள இந்த கனமழையால் வந்து பொதுமக்கள் வந்து மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.
விரிவான தகவலுக்கு நன்றி வினோத்குமார்.